வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வணக்கம். சூப்பரா இருக்கும்.
என்னடா சைலண்டா இருக்கீங்க, ஏதாச்சும் பேசுகிறா?
I am fine.
Okay, so எல்லாருமே வந்துட்டு அனிருத் அத்வைத் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த ராசாத்தி ஒண்ணு அந்த பாட்டு தான்.
கண்ணுக்கொரு வண்ணக் கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா, தத்தித் தவழும்
தங்கச்சிமிழே பெரும் சங்கத்தமிழே, முத்தம் தரும் நித்தம் தரும் நட்சத்திரம், முத்தம் தரும் நித்தம் தரும் நட்சத்திரம், யாரோடு எங்க எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சில் காத்தாடி போலாடுது.
பொங்கிப்
ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஸோ அந்த ரீல் வந்துட்டு பயங்கர ரீச், எங்க பார்த்தாலும் இவங்களோட குரல் தான் கேட்டுட்டு இருந்தது. அதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
அன்எக்ஸ்பெக்டட். அது வந்து என்ன, நான் சும்மா நான் பாடும்போது இவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்க என்ன ஒர்க்ல இருந்தாலும் சரி, நைட் எங்களுக்கு ஒரு ஹேபிட்டே இருக்கு பாட்டு பாடுறது அப்படின்றது. இவன் வந்து ஸ்டோரி சொல்ல மாட்டான், எதுவுமே சொல்ல மாட்டான். அம்மா பாட்டு பாடு, அம்மா பாட்டு பாடு. ஸோ நான் பாட பாட இவங்க தூங்கிடுவாங்க.
உங்க குரல் அவ்வளோ இனிமையா அழகா இருந்திருக்கும்.
Thank you.
யா, கரெக்ட்ல?
So அப்படி பாடும்போது இவங்க வந்து அந்த லிரிக்ஸ் அப்படியே அவங்க மனசுல வந்து பதிஞ்சிருக்கு. அதை நான் சொல்லியும் தரல, உட்கார வச்சு நான் என்னைக்குமே சொல்லி கொடுத்தது கிடையாது.
ஓகே.
நான் கேட்டுட்டே இருக்கிறது, நான் பாடிட்டே இருக்கிறது வந்து அவங்க அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிதான் அன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பாடினேன், சும்மா ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணி போட்டது. அடுத்த நாள் மார்னிங் வியூஸ் போகுதுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு சந்தோஷம், அப்பாடா ஓரளவுக்கு போகுது, பசங்களோட வாய்ஸ் எங்கேயோ கேட்குறாங்க, யாரோ கேட்குறாங்க அப்படின்ட்டு. But within 24 hours million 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 போகும்போது I was like, I oh my God, எனக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? என் குழந்தைங்களோட குரலை கேட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது
ஆமா, இனிமையான குரல் ரொம்ப.
அம்மாவா இதுக்கு மேல என்ன சந்தோஷம் இருக்க முடியும் அப்படின்னு இருந்தது.
பாடிக்கிட்டே இருந்தேன். அங்கே வாவுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் திரும்பி பார்த்தேன், ஃபோனு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த வீடியோலயே தெரியும் ஷாக் ஆயிருப்பான் லாஸ்ட்ல.
என்னன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்தா என்ன சொல்றது, நீ எப்ப பார்த்தாலும் வீடியோ எடுத்து தாத்தா பாட்டிக்கு அனுப்பிடுவ.
ஓகே.
எப்பயுமே நான் எது சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் நான் கேப்சர் பண்ணிட்டே இருப்பேன். அதனால காண்டாயிடுவானுங்க. அதுவும் அன்னைக்கும் அதுலதான் வந்து டென்ஷன் ஆயிட்டானுங்க.
இன்ஃபேக்ட் அதுல உங்க வாய்ஸுமே ரொம்ப அழகா இருந்தது, இனிமையா. எப்படி நீங்க மியூசிக் தான் பேஷன் இல்ல கத்துக்கிட்டு பாடுறீங்களா?
அப்படிலாம் இல்ல, நான் வந்து கத்துக்கிட்டேன், சின்ன வயசுல கத்துக்கிட்டேன்.
கர்நாடிக் மியூசிக்.
ஆமா, ரொம்ப பேசிக்கா தான் கத்துக்கிட்டேன்.
ஓகே. ம்.
எனக்கு எப்படி வந்து சாப்பிடணும் தூங்கணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் இருக்கோ, என் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற ஒரே விஷயம் பாட்டு மட்டும்தான். புள்ளி சேர்ந்த புள்ளி சேர்ந்த ஓவியம், உள்ளம் சேர்ந்த உள்ளம் சேர்ந்த காவியம், கோட கோட ஓவியத்தின் பாகமே, கோட கோட காதல் என்று ஆகுமே. ஒரு வானம் வரைய நீல வண்ணம், நம் காதல் வரைய என்ன வண்ணம், என் வெட்கத்தின் நிறம் தொட்டு விரல் ஏனும் கோள் கொண்டு நம் காதல் வரைவோமே வா. ஆ பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தார்.
Wow, super. ஏய் கை தட்டுங்க கை.
அதான் அதான் அதான்.
இல்ல அவ கை தட்டுறத பார்த்தா ஒரு மாதிரி. நீங்களே பெரிய மியூசிக் டீச்சரா இருப்பீங்க போல இருக்கு.
ஐயோ இல்ல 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 இல்ல, கிடையவே கிடையாது. I'm a very bad teacher.
சரி, வந்ததுல இருந்து இவன் ஒரு மாதிரி சைலண்டாவே சிரிச்சுக்கிட்டு இருக்கானா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
See, வெளியில சேட்டையே பண்ண மாட்டாங்க.
ஆ
வெளியில உலகத்தை பொறுத்த வரைக்கும் அனிருத் அத்வைத் அப்படின்னா சமத்து பசங்க.
ஓகே, ரீல்ஸ்லயுமே அப்படிதான் இருக்கு.
ஓகேவா?
அப்படியே பாடுறாங்க, அம்மா அப்படின்னு கேக்குறாங்க, அவ்வளவுதான். அந்த சைலண்டா இருக்கு.
இந்த சொல்றேன். இவன் தாங்க என்னோட, என்ன சொல்றது, இவன் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னா இவர் ஸ்ட்ரெஸ் மேக்கர். ஓகேவா? இவன் என்னை எப்படியாவது சிரிக்க வச்சிருவான்.
ஓகே,
சேட்டை பண்ணாலும் சிரிக்க வச்சிருவான். திட்டும் போது கூட நான் இவன் மூஞ்ச பார்த்தா சிரிச்சிருவேன். இவன் மூஞ்ச பார்த்தா இவர் என்ன பண்ணுவாருன்னா அப்படி என்னோட கோவத்தை இன்னும் டபுள் அப் பண்ணுவாரு. நிறைய சேட்டை பண்ணுவான்.
இவன் எப்படி?
நான் சொல்லட்டா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் இப்போ ஜோக்குன்னு சொல்கிறேன், சிரிப்பாங்க.
ஏய், எனக்கே சிரிப்பு வருது, அவங்களுக்கு எப்படி வராம இருக்கும்?
தெரியல.
இருக்கு இருக்கு. இல்ல கொஞ்சம் நீங்க சிரிச்சு முடிங்க மேம். நாங்க இப்போ அடுத்த கொஸ்டின் கேட்கலாங்களா? சோ இந்த அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் இருக்கு, நீங்க ஒரு பெரிய ஸ்டாண்ட் அப் கமெடியன் ஆயிடலாம் போல இருக்கே. ஆனா நீங்க
அது அம்மா நிறைய தடவை சொல்லியிருக்காங்க.
ஆனா உங்களுக்கு அதுல இப்போதைக்கு டைம் இல்லாதனால நீங்க அதுல போறது இல்ல.
அது வீட்டில் பண்ணுவேன், ஸ்டம்ப் இது பண்ணுவேன்.
ஓகே, ஆனா வெளியே சொன்னா சிரிப்பாங்களான்னு தெரியல.
இல்ல இல்ல, இவனுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எங்க அபார்ட்மெண்ட்லயே இருக்காங்க.
இருக்காங்க.
இவன் வந்தாவே வந்துட்டு டி டி மொக்க சொல்லுடா,
ஆமாம்,
ஓ, மொக்க சொல்லுவானா?
ஏதாவது மொக்க
ஸ்கூலில் வந்து ஏ மொக்கை ஒரு மொக்கை போடுற அப்படின்வாங்க.
ஆ, ஏங்க இப்போ ஒரு மொக்க போடுங்க பாக்கலாம்.
இப்போ மொக்கையா? இப்போ யாராவது ஓடி முடிச்சுட்டு ஏதாவது பண்ணினாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்கன்னா முடியலையே அப்படின்னு.
தலை ஃபுல்லா முடி வச்சுட்டு எப்படி முடியலன்னு இதை தவிர்த்திருக்கலாம் நீங்க.
எனக்கு இப்போ முடியல. இல்ல, எல்லாருக்கும் முடியல, இப்போ எனக்கு முடியல.
இல்ல எனக்கு இப்பதான் புரியுது. இவன் ரொம்ப நேரமா அதான் சைலண்டா சிரிச்சுட்டே இருந்தானா, எனக்கு இவன் மேல ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதனால இப்ப கேட்டேன்.
அந்த சந்தேகம் நியாயமான சந்தேகம். இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காததை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க.
இல்ல, இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு ரெண்டு நல்லவனுங்களை நான் பார்த்தேனே.
குசும்புக்காரன். அஃப்கோர்ஸ் பார்த்தனே வீடியோல உட்காந்துருக்கானுங்களே அப்படின்னு தெரியும்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க?
நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், மேம் அவன் அதை பண்ண மாட்டேங்கிறான், மேம் இதை பண்ண மாட்டேங்கிறான்.
டீச்சர்ஸ் மீட்டிங்லாம்
அவங்க மேம் ரெண்டு பசங்களும் பத்தி தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க, ரெண்டு பசங்களும் சமத்து பசங்க அப்படின்னுவாங்க. டேய் எப்படி உங்களால 8 மணி நேரம் அங்க நடிக்க முடியுதுன்னு கேட்பேன். ஸோ வெளியில ஒண்ணுமே எனக்கு கம்ப்ளைண்டே வந்தது கிடையாது.
பசங்க வந்துட்டு என்ன சேட்டை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப அம்மா என்ன சேட்டை பண்றாங்க அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்க.
நைட்டு படுக்கும்போது கரெக்டாக வந்து கடிப்பாங்க.
ஆ. ம்.
இல்லை இல்லை, இவன்லாம் எஸ்கேப் போயிடுவான்.
ஓகே.
நான் உனக்கு சாக்லேட் குடித்துமா ராஜா அப்படின்வாங்க. சரிம்மா எப்போ தரப்போகிற அப்படின்னு கேட்பேன். நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் சாக்லேட் கோட்டட் வேஃபர்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்தால் வந்து கடிச்சு வச்சிருவாங்க.
நல்லா இருப்பாங்க. இது ஒரு இளிச்சவாய் டெய்லி நம்பும்.
அதுவும் இது வந்து
டேய், இவ்ளோ நாளா அவங்க அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு வருஷமா அப்பா தம்பி ஏமாறுவ நீனு.
சி
புக் ரீட் பண்ணும்போது ஏதாவது பிஸியாக ஹோம்ஒர்க் பண்ணும்போது, வா ஸ்நாக்ஸ் சாப்பிடு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வேணா போய் பண்ணு, மா முடிச்சுட்டு வேணா வரேம்மா, இல்லை இல்லை நீ சாப்பிட்டுட்டு வந்து செய் அப்படின்வாங்க.
இல்ல ஆக்சுவலி இவ்ளோ டெடிகேட்டடான பசங்களை நான் பார்த்ததே இல்ல.
அதான் எனக்கு பிடிக்கல,
எழுதிட்டு இருக்கும்போது ஸ்நாக்ஸ் வந்துச்சுன்னா போய் சாப்பிட்டுட்டு தான் வருவோம்.
அதுதான் எனக்கு பிடிக்கல, எனக்கு ஆகல.
சரி, எனக்கு புரியுது, நீங்க கரெக்டா இருக்கீங்க, இவங்க ரொம்ப கரெக்டா இருக்காங்க, அதுதான் பிரச்சனை.
அம்மா கரெக்டா?
ஆமாங்க, எல்லாரும் அப்படி.
ஏய் நாங்கெல்லாம் அப்படி, அதனாலதான் அவங்க கரெக்ட்னு சொல்றாங்க.
ஃபைன். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மொமெண்ட் அப்படின்னா என்ன? இந்த பசங்க பாடுறது அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம்.
அதுல நிறைய இருக்கு. அவங்க வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. 14 இயர்ஸா அவங்களுக்கு குழந்தை கிடையாது. கன்சீவ் ஆயிருக்காங்க, அவங்க ட்ரீட்மெண்ட்ல கன்சீவ் ஆயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. 5th month movement இல்லை பேபிக்கு. ஓகே, ஸோ ஹாஸ்பிட்டல் அந்த ஸ்கேன் ரூம் வாசல்ல இவங்க உட்காந்து அந்த இவங்க பாடின பாட்டு ஸ்க்ரால் ஆகும்போது ரேண்டமா வந்துச்சான். அவங்க பாடுறதை கேட்ட உடனேயே வந்து பேபி கிக் பண்ணுச்சான். ஸோ அவங்க வந்து அழுதுகிட்டே வந்து எனக்கு உங்களை பார்த்தே ஆகணும், உங்க குழந்தைங்களை எனக்கு பார்த்தே ஆகணும், நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி, நான் வந்து என்ன ஆவேன்னு எனக்கு தெரியல, ஆனா இது வந்து நடந்திருக்கு அப்படிங்கும்போது அந்த கேட்க கேட்கவே நான் அழுதேன். எனக்கு அதெல்லாம் வந்துட்டு ஒரு அம்மாவா இதுக்கு மேல இந்த உலகத்துல என்ன வேணும் ஒரு அம்மாக்கு பெருமைக்கு அப்படின்ற மாதிரிதான் இருந்தது.
ஆமா. இல்ல இது ரொம்பவே ஒரு
ரொம்பவே ஹார்ட் டச்சிங் திங் அது. அண்ட் இன்னொன்னு வந்துட்டு ஒருத்தவங்க கேரளால இருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அண்ட் அகெயின் அவங்க கிட்ட கேட்டேன் நான், இதை நான் மென்ஷன் பண்ணலாமான்னு கேட்டேன் நான்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து கேரளால இருக்காங்க. அவங்க அம்மா வந்து bed ridden.
Okay.
Okay, so paralyse ஆகி பெட் ரிடனாக இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எப்பயுமே பாட்டு போட்டு விடுவாங்களாம். ஸோ இந்த இவங்க பாடின பாட்டை வந்து பக்கத்துல வச்சுட்டாங்களாம்.
ஓகே.
அவங்க வந்து அழுதாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னே எனக்கு தெரியல. பசங்களை வந்து ஒரே ஒரு வாய்ஸ் நோட் மட்டும் அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வாய்ஸ் நோட் அனுப்ப வச்சேன் அவங்க ரெண்டு பேரையும்.
ஒரு சின்ன வயசுல இத்தனை பேரு நீங்க ஹீல் பண்ணிருக்கீங்க.
இது கிடைக்காது யாருக்கும்.
ஆமா, உங்க குரல் வந்துட்டு இப்போ நிறைய பாடிக்கிட்டே இருங்க. இன்னும் நீங்க நிறைய பாடணும், நிறைய பேருக்கு இது ஒரு ஹீலிங்கா இருக்கணும் அப்படின்னு. நீங்களும் ரொம்ப அழகா பேசுறீங்க, ரொம்ப அழகா பாடுறீங்க, எல்லாமே சூப்பரா பண்றீங்க.
Thank you, thank you.
அம்மா வந்து நல்லா பாடுறாங்க, ஆடுறாங்க, பேசுறாங்கன்னு தெரியும். வேற என்னெல்லாம் பண்ணுவாங்க? அம்மா நல்லா சமைப்பாங்களா?
சூப்பராக சமைப்பாங்க.
அப்பா, அது சொல்லும் போதே ஒரு ஸ்பார்க் கூட சொல்றாங்க.
அம்மா பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுவாங்க.
சிக்கன் பிரியாணி.
வெஜ்ஜில் சொல்கிறேன். ஆனால் நான்வெஜ்ஜுன்னு சொன்னால் சிக்கன் 65, சிக்கன் வறுவல், என்னென்னமோ இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு.
ஆஹா, என்ன பண்ணல அப்படி இல்ல?
நான்வெஜ் கொடுத்துட்டா என்ன வேணா செய்வேன். எனக்கு இந்த பீன்ஸ் கேரட் பொரியல் மட்டும் செய்ய சொல்லாதீங்கன்னு கேட்பேன் நான். எனக்கு இந்த பொரியல் ஐட்டம் மட்டும் வராது, பிடிக்காது, சமைக்க பிடிக்காது.
ஓகே, வராதா? பிடிக்காது. ஓகே, ஆனா அதானே குயிக்கா பண்ணிடலாம். நான்வெஜ்னா கொஞ்சம்
கிடையவே கிடையாது. நான்வெஜ்னா தான் ஈஸி இருக்கிறதுலயே.
அப்படியே எல்லாத்தையும் போட்டு ஒரு குக்கர்ல ஏத்தி விட்டா.
சீக்கிரம் வெளியே சொல்லாதீங்க.
இல்ல பண்ணிருக்கேன், எனக்கு தெரியும்.
அதான் தெரியுது.
Thanks, உங்க டைம் ரொம்ப thanks. அழகா பேசி என்னோட என்ஜாய் பண்ணீங்க இன்டர்வியூவை நான் நினைக்கிறேன்.
Of course we too enjoyed a lot.
So thank you. Final டச்சா எங்களுக்கு ஒரு பாட்டோட முடிச்சிருங்க.
ஓகே, என்ன பாட்டுடா?
என் பாட்டு
என்ன பாட்டு?
வாயிலே குத்துவோமா?
என்ன அனிருத் வேணாம்?
ஆமாம்,
ஆமா, ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. சரி, அவனுக்கு பாடுறான்.
ஆ ஃபைன், ஓகே. ரெண்டு பேருக்கு ரிலீஸ்.
இவங்க பாடினாங்கன்னா மெலடி மாதிரி பாடுவாங்க, பரவாயில்லையா?
ஓ ஓ அம்மா துரை பாத்தியாம்மா?
சும்மா அப்படி மெலடியாக பாடுவாங்க. Thank you.
இப்போ நம்ம ராக் ஸ்டார் அனிருத் மாதிரி அதே வைப்ல கமான் 3 2 1.
சிங்கம் இறங்குன காட்டுக்கு விருந்து, இவன் பேட்டைக்கு செதறனும் பயந்து, வெறும் புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி கொடலுருவுற சம்பவம் உறுதி. இது வரையில நல்லவ இருந்தா கதையில ராட்சசம் அவனா, பத்தி குச்சியில எரிமலம் அவனே, நெருங்காத நீ கொலசாமிய வேண்டிக்க மாமே, முறைக்காத நீ பேடாசுமா, ஒரு சாம ஓடிடு பேடாசுமா, ஓம் பால சுருட்டிடு பேடாசுமா, லியோதாசுமா பேடாசுமா, ஒரு சாம ஓடிடு.
லியோ.
ஆக்சுவலி இந்த பாட்டை நான் dhoni க்கு டெடிகேட் பண்றேன்.